பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
ஹே மகாபிரபு, நான் உண்மையாக சொல்கிறேன், இனி இந்த இலங்கையில் இருப்பதற்கு, ராஜ வைபவங்களோடு வாழ்வதற்கு இனி எனக்கு விருப்பமில்லை. ஹே கருணாமூர்த்தி, எனது புகழ்பெற்ற சகோதரன் அசுரவேந்தன், வீரத்திலே சிறந்த ராவணன் பஞ்சமகாபூதங்களும் அழித்து விட்டன. தனது அன்பு சகோதரர்களை தன் கண்ணெதிரே இழப்பதைப் போன்ற கொடுமையான பயங்கரமான மனித பிறவி வேறொன்றும் இல்லை ரகுநாதா. எந்த எண்ணத்திலே வசமாக்கப்பட்டு தாம் இப்போது இதை சொல்கிறீர்களோ அதைத்தான் பற்றற்ற தன்மை என்கிறோம். ஆனால் கவலையை விட கடமை புனிதமானது. மரணத்தோடு வாழ்க்கையையும் பஞ்சபூதங்களின் மாற்றமும் நமது செயல்களின் வெளிப்பாடு நண்பா. ஒவ்வொரு கணத்திலும் நொடியிலும் ஏற்படும் மாற்றம் பூமியின் நியமம். உன் மனது அது எதை சொல்கிறதோ அந்த கடமையை நீ செய்தாக வேண்டும். எனவே இப்போது நீ அசுர ஜாதியை நிர்வகிக்க எவரும் இல்லை என்பதால் இலங்கை வாழ் மக்களின் நன்மைக்காக இலங்கையின் ராஜ்யத்தை ஏற்கும் பொறுப்புதான் இப்போது உனது புனிதமான கடமை. ஒரு அரசன் போனதும் மற்றொரு அரசன் மணிமகுடம் சூடுகின்றான். இதுதான் பாரம்பரியம். தாம் இதை பின்பற்ற வேண்டும். மன்னா சுக்ரீவா, ஆஞ்சநேய ஹனுமான், ஜாம்பவான், அங்கதா,
பிரபு. பிரபு. பிரபு.
பிரபு.
தாம் அனைவரும் லக்ஷ்மணனோடு இலங்கைக்கு செல்லுங்கள். நமது நண்பர், நமது அன்பான விபீஷணரை இலங்கையின் அரச சிம்மாசனத்தினிலே ஏற்றி வைத்து ரகுகுலத்தின் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். ஹே பகவானே, தமது வாக்குறுதியை நிறைவேற்ற தாமும் என்னோடு வாருங்கள். இல்லை, என் தந்தையின் வாக்குறுதிக்கிணங்க இப்போது நகரத்திற்குள் நுழையக்கூடாது. அதோடு லக்ஷ்மணன் தான் ராமனின் மறு உருவமாயிற்றே. இந்த கடமை அவன் கைகளாலேயே நிறைவேறட்டும். லக்ஷ்மணா, எப்படி நீ கிஷ்கிந்தைக்கு சென்று அப்போது சுக்ரீவனுக்கு ராஜதிலகம் இட்டாயோ, அதேபோல் இலங்கைக்கு சென்று விபீஷணருக்கு ராஜ்ய அபிஷேகம் செய்.
தங்கள் ஆணைப்படியே அண்ணா. வாருங்கள் விபீஷணரே.
अस्मान् विश्वानि देव वयुनानि विद्वान् योध्यस्मज्जुहुराणमेनो भूयिष्ठान्ते नम उक्तिं विधेम। ॐ स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति न पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तारक्षो अरिष्टनेमि स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ द्यौः शान्तिरन्तरिक्षगुं शान्तिः पृथिवी शान्तिरापः शान्तिरोषधयः शान्तिः वनस्पतयः शान्तिर्विश्वे देवाः शान्तिर्ब्रह्म शान्ति सर्वज्ञं शान्ति।
மன்னர் விபீஷணருக்கு, மன்னர் விபீஷணருக்கு, மன்னர் விபீஷணருக்கு, மன்னர் விபீஷணருக்கு, மன்னர் விபீஷணருக்கு, மன்னர் விபீஷணருக்கு, மன்னர் விபீஷணருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் இலங்கை அரசே. மாமன்னா விபீஷணா, வாழ்த்துக்கள். ரகுநந்தனா, எனது வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு ஆசி கூறுங்கள். இந்த சுமையை நான் தாங்கிக் கொள்ள அந்த சக்தியை எனக்கு அருள் புரியுங்கள் கருணாமூர்த்தி. மன்னா விபீஷணா, உன்னை போன்ற நீதி காக்கும் களங்கமற்ற நேர்மையான அரசனை இன்று இலங்கை மக்கள் பெற்றுள்ளனர். எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. இனி தாம் அசுரர்கள் மீது இருக்கும் அதர்மம், அநியாயம் மற்றும் அநீதி போன்ற குற்றங்களை போக்க வல்ல முன்மாதிரியான அரசனாக இருப்பீர்கள். ஹே நிலையான தர்மசீலனே, நீ ஆட்சி செய்யும் முறையிலே மூன்று உலகமும் உன்னை பாராட்ட வேண்டும். அந்த தேவர்கள், கந்தர்வர்கள், கிண்ணர்கள் அசுரர்களை தமது விரோதியாக கருதுகிறார்கள். அவர்களும் அசுரர்கள் மீது தமக்குள்ள விரோதத்தை விடுத்து உன்னை என்றும் மதிக்கட்டும். நியாயம், நேர்மையான செயல், நீதி, சத்தியம், ஒழுக்கம் மற்றும் நன்னடத்தை உனது ஆட்சியிலே நிலையாக இருக்கட்டும். பிரபு, தாம் சொன்ன சத்தியம் மற்றும் தர்மத்தின் பாதையிலே சென்று அசுரர்கள் மீதுள்ள குற்றத்தை போக்குவதே எனது வாழ்நாளின் லட்சியமாகும்.
மன்னியுங்கள் அண்ணா, இலங்கையை ஜெயித்து இலங்கையின் புதிய அரசனின் ராஜ்யாபிஷேகமும் நடந்துவிட்டது. ஆனால் எது அனைத்தையும் விட அவசியமானதோ அதை பற்றி தாம் இன்னமும் நினைக்கவில்லையே.
கலங்காதிரி லக்ஷ்மணா, எனக்கு தெரியும் நீ எதை பற்றி சொல்கிறாய் என்று. இலங்கையை வெல்வது நமது லட்சியம் அல்ல. இந்த மகா யாகம் வைதேகியை பெறுவதற்காகத்தான்.
இருந்தும் மாதா இன்னமும் ஒரு வானத்தைப் போல அசோகவனத்திலே கைதியாக இருக்கிறார்களே.
அமைதி கொள் அனுமான், அதற்கான நேரம் வந்துவிட்டது. இலங்கை அரசன் மாமன்னர் விபீஷணரிடம் ஆணை பெற்றுக்கொண்டு இலங்கைக்கு செல். அங்கே ஜானகியிடம் அனைத்து விஷயத்தையும் சொல்லி செய்தி தெரிந்து வா. தாம் என்ன சொல்கிறீர்கள் பிரபு? கருணைக்கடலின் ஆசையே ஆணைதான். ரகுவீரரின் ஆணையை உடனே நிறைவேற்று மாவீரனே. இனி இலங்கையின் அனைத்து கதவுகளும் அயோத்தி மன்னருக்காக என்றும் திறந்திருக்கும்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். என் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் மாதா.
ஹனுமான்.
ஆம் மாதா, தமது மைந்தன் ஹனுமான் ஸ்ரீராமர் வெற்றியடைந்த மகிழ்ச்சி செய்தியோடு வந்துள்ளேன். அசுர சேனையை வென்று விட்டார். இன்று யுத்தத்திலே ராவணன் இறந்து விட்டான். ஸ்ரீராமர், சகோதரர் லக்ஷ்மணன், மன்னர் விபீஷணர், மன்னர் சுக்ரீவர் மற்றும் வானர சேனையின் உதவியோடு அந்த கொடிய சக்தியை அழித்து விட்டார். அவன் மூன்று உலகத்திலும் மிகப்பெரிய பலசாலி, மாவீரன் என்று பெயர் பெற்றவன். கோசலை மன்னர் ஸ்ரீராமர் மற்றும் லக்ஷ்மணர் அனைவரும் நலமாக உள்ளனர்.